Welcome friends, welcome to Niranjanhomekitchen. இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு துவரம்பருப்பு வீசம்படி உலக்கில் ஒரு உலக்கு எடுத்து போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்ல கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே கலர் மாறினா போதும். மிளகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு காரத்தந்தாப்பில் நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன துண்டு தேங்காய், இது கொப்பரைக்காய் போட்டிருக்கேன். கொப்பரைக்காய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் தேங்காவை நல்லா காய வச்சு கூட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த உலக்கில் எடுத்தோமோ அதில் அரை உலக்கு பொட்டுக்கடலை அதுவும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இது சீரகம், வரமிளகா, மல்லி ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா துவரம்பருப்பு, அது கூட கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய்த்தூள், பூண்டு சேர்த்து நல்ல ஒரு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக இருக்குன்ட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். பருப்பு பொடி ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோட நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.